Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாதம் மில்லட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த மந்த்லேருந்து கொடுக்கலாம், இதனால் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதோட வந்து நான் இன்றைக்கி வரகரிசியில் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த டைப்ஸ் ஆஃப் மில்லட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். எந்த மில்லட்ஸ் எடுத்தீங்கனாலும் நல்லா கழுவிட்டு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இதோட வந்து நான் பாசிப்பருப்பும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். பீக்கங்காய், கோவக்காய், மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் இல்லாமல் கூட கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் பேபிஸ்க்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம கீரையோட வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா ஆட் பண்ணி கொடுக்கும்போது கீரையோட கசப்புத்தன்மை வந்து பேபிஸ்க்கு தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ப்ரோட்டீன் ரிச் லஞ்சாக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் பேபிஸ்க்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு நம்ம 10 மந்த்ஸ்லேருந்தே தாராளமாக இன்க்ளூட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் ஏகப்பட்ட அயன் கண்டென்ட் இருக்குது. அது வந்து பேபிஸை வந்து அனிமியாலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அவங்களோட ரெட் பிளட் செல்ஸை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் செய்ய போகிறேங்கிறனால வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக இதில் வந்து சீரக மிளகு போட்டு இதை வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் மட்டும் கிடையாதுங்க, வரகரிசிலையும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் இதெல்லாம் இருக்குது. இது வந்து பேபிஸோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீரகமும் மிளகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் இதோடய பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம பேபிஸ்க்கு வந்து வாரத்தில் 2 டைம் வந்து கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக பிங்க் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி வந்து உங்கள் பேபிஸோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனைலாம் வந்து நல்லா போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அது வந்து பேபிஸை வந்து சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் வராமல், அதாவது சளி, காய்ச்சல் இந்த மாதிரி வராமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இது நிறையாவே ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட்ஸும் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அது எல்லாமே குழந்தைங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அதை நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க.
அப்போ தான் வந்து அந்த எந்த பச்சை ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம ரைஸ் போட்டு ஆட் பண்ணும்போது அது வந்து நல்லா குக் ஆக்கி சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேபிஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ வந்து நிறையா இருக்குது. அது வந்து குழந்தைங்களோட ஐ ஹெல்த்தை வந்து நல்லா ப்ரிவென்ட் பண்ணும். அதே மாதிரி vitamin B, vitamin B6, vitamin C இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. விட்டமின் B6லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸுமே வந்து அதுலேருந்தே கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து வாரத்தில் 1லேருந்து 2 டைம் வந்து இந்த மாதிரி கீரைகளை வந்து பேபிஸ்க்கு நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த டைப்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் இல்லாத நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை மட்டும் கூட கொடுக்கலாம். இது வந்து பேபிஸ்க்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து கீரையை வெஜிடபிள்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வரகரிசியும் பாசிப்பருப்பும் வந்து ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து நான் இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்பயுமே அரிசி வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணிக்குவேன். வெஜிடபிள்ஸு, கீரை, பருப்பு இதெல்லாம் தான் நான் அதிகமாக ஆட் பண்ணிக்குவேன். நீங்கள் வந்து அரிசி அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம் தான். நான் வந்து தம்பிக்கு வந்து எக் அலர்ஜி, அதனால் வந்து அவனுக்கு வந்து ப்ரோட்டீனுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வெஜிடபிள்ஸ், கீரை, பருப்பு இந்த மாதிரி வந்து நிறையா ஆட் பண்ணிக்குவேன். நீங்கள் வந்து அரிசி கம்மியாக கூட, அரிசி அதிகமாக கூட ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் இல்லாமல் கூட கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் பேபிஸ்க்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அது முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டு 4லேருந்து 5 விசில் விட்டாலே போதும், மில்லட்ஸ் வந்து நல்லா குக்காக்கி வந்துடும். இந்த மாதிரி மில்லட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நீங்கள் மில்லட்ஸை வந்து 7 மந்த்ஸில் இருக்க பேபிஸ்லேருந்தே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த மில்லட்ஸ்லாம் பேபிஸ்க்கு கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எது பழக்கப்படுத்தியிருக்கோ அந்த மில்லட்ஸோடு வந்து நாம் இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் ஆட் பண்ணி கொடுக்கலாம். பேபிஸ்க்கு வந்து நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களோட மசில் டெவலப்மெண்ட்டுக்கு, அவங்களோட உடம்புல நல்லா இம்யூன் சிஸ்டம் நல்லா ப்ராப்பராக டெவலப் ஆகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து எல்லா கீரை வகைகளுமே நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆனால் வந்து எஸ்பெஷலாக முருங்கைக்கீரை வந்து பேபிஸோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அவங்களோட ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, ஹேர் நல்லா க்ரோ ஆகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. அது வந்து பேபிஸ்க்கு கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். விசில் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து ரைஸு, வெஜிடபிள்ஸ், கீரை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிருக்கும். நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய முருங்கைக்காவை மட்டும் தனியாக எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க ஃப்ளஷ்ஷை வந்து நம்ம இந்த சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி பேபிஸ்க்கு கொடுத்துர்லாம். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து உங்கள் பேபிஸ்க்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 10 மந்த்ஸ்க்கு மேலே இருக்க பேபிஸ்க்கு கொடுக்கும் போது நம்ம வந்து கிரைண்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. லைட்டாக மேஷர் வச்சுட்டு நீங்கள் மேஷ் பண்ணிங்கனாலே போதும். அப்போ தான் வந்து பேபிஸும் வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு வந்து பழகுவாங்க.
நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கோ அவங்களோட ஓவரால் க்ரோத்தனுக்கு வந்து இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து லைட்டாக மேஷ் பண்ணிக்கிறேன். அந்த பூசணிக்காய், அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர்லாம் வந்து லைட்டாக மேஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கையில் கூட மேஷ் பண்ணி விட்டு ஊட்டி விட்டுக்கலாம். இது வந்து பார்க்கறதுக்கு லிக்விடாக தான் இருக்கும். இது வந்து நம்ம ஆறும் போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாவே கெட்டியாக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் பேபிஸ்க்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவங்க நல்லா சாப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், வந்து நல்லாவே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்டியாக பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை வகைகள்லாம் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தொடர்ந்து 3 டேஸ் கொடுங்க. பேபிஸ்க்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு ரெகுலராக கொடுக்கலாம். லன்ச் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். பேபிஸ்க்கு நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.